விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
நிறைய கடன் பட்டுட்டேன். நான் பட்ட கடன் நான் வாங்குற சம்பளத்தை வச்சு கொடுக்க முடியாது. நான் இந்த கடனை சரி பண்ணணும்னா நான் என்ன செய்யணும்? தனம் வந்தது, அப்புறமா நம்ம வீடு வண்டி வாசல் வாங்கினோம், அப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணோம், அப்புறமா குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்த சம்பளம் பத்தலன்ட்டு புதுசாக வேலை தேடி போனோம். இப்போ அடுத்து பணம் சேர்த்துட்டோம், அது இன்வெஸ்ட்மெண்ட் எதையாவது பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸும் சேர்ந்து பண்ணலான்னு ஒரு ஆசை. யாருக்கு? நம்ம ஒய்ஃப் பேரில். சார், நீங்கள் உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய கையில் கிடையாது சார். நிறைய பேர் சொல்லுவா, நான் ஜெயிச்சிட்டேன், நான் வாழ்க்கையில் நான் ஜெயிக்காததே கிடையாது. சார், நீங்கள் ஜெயிக்கல, உங்களுடைய உடம்பு நல்லா இருந்திருக்கு, அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. பாயிண்ட் நம்பர் 1. உங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரும் கைதட்டி பாராட்டியிருக்காங்க, very good very good very good சொல்லியிருக்காங்க. மூணாவது, உங்கள் பொருளாதார ஸ்டேட்டஸ் நல்லா இருந்திருக்கு. உங்களால் இதெல்லாம் இன்வால்வ் ஆகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்திருக்கு. இல்லைன்னா கடங்காரன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. கடனையே உங்கள் கண்ணுக்கு கடன் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். என்ன வேலை பார்க்குறீங்கன்னு பிஸ்னஸ் மேனை பார்த்து கேட்குறோம், என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு வேலைக்கு போகிறவனை பார்த்து கேட்குறோம், குழப்பிக்கிறோம். சேலரிடு வேறு, பிஸ்னஸ் மேன் வேறு, புரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் தொழில், இதுக்கு பேர் வேலைக்கு போகிறது. வித்தியாசம் இருக்குது. இங்கே மாதந்த சம்பளம், இங்கே நீங்கள் உருவாக்குறது தான் சம்பளம், வித்தியாசம் இருக்குது. இங்கே மேனேஜர் லீவ் போட்டால் ரொம்ப ஜாலியாக இருக்கும், அப்பாடா இன்னைக்கு ஒரு நாள் டென்ஷன் ஃப்ரீ. இங்கே கடையில் கிளைண்ட்டே வரலன்னா டென்ஷன் ஆயிடுவீங்க, ஏன்னா இது உங்கள் கடை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். வகையிலே ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு விதமான சுவாரஸ்யம் மிகுந்ததாக, மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு உலக நாடுகள் நிறைய பேர் பாராட்டுறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நிறைய கிரக பலன்களை பயிற்சிகளை பார்த்து பார்த்து மண்டெல்லாம் டயர்டாக இருப்பீங்க. காரணம் என்னென்னா, குரு பயிற்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க குருஜி, சனி பயிற்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ராகு கேது பயிற்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியல. எனக்கு இந்த வருஷம் என்ன வேணுங்கிறத மட்டும் சொல்லுங்கள், எனக்கு போதும். நிறைய பேர் ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள் போதும். நான் வந்து அது இது ஆச்சு போச்சு கதெல்லாம் தெரிஞ்சுக்க விரும்பலை. நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து நிறைய கடன் பட்டுட்டேன். நான் பட்ட கடன் நான் வாங்குற சம்பளத்தை வச்சு கொடுக்க முடியாது. நான் இந்த கடனை சரி பண்ணணும்னா நான் என்ன செய்யணும்? அப்போ நான் வந்து காலையில் கம்பெனிக்கு வேலைக்கு வரேன், சாயந்தரம் ஆனால் மீதி இருக்கிற நேரத்தில் நானும் என் ஒய்ஃபுமா சேர்ந்து ஒரு கடையை பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் வருந்தி செஞ்சால் தான் இந்த வருஷம் நம்ம நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும், கடன் அடைக்க முடியும்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம். உங்களுடைய கடைசி கடன் பதிவு நாங்கள் பார்த்தோம், அது எங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஸோ ஆர்டர் படி போயிடலாமா? தனம் வந்தது, அப்புறமா நம்ம வீடு வண்டி வாசல் வாங்கினோம், அப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணோம், அப்புறமா குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்த சம்பளம் பத்தலன்ட்டு புதுசாக வேலை தேடி போனோம். இப்போ அடுத்து பணம் சேர்த்துட்டோம், அது இன்வெஸ்ட்மெண்ட் எதையாவது பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸும் சேர்ந்து பண்ணலான்னு ஒரு ஆசை. யாருக்கு? நம்ம ஒய்ஃப் பேரில். ஸோ அப்போ பிஸ்னஸும் வரும்போது டபுள் வருமானம். நான் வேலைக்கு போகிறேன், நீ கடையை பார்த்துக்கோ, நான் வந்ததுக்கப்புறம் நீ ரிலீவ் ஆயிரு, நான் கடையை பார்த்துக்கிறேன், நீ போய் வீட்டு வேலையை பாரு. மாற்றி மாற்றி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரோலிங்கில் ஒர்க் பண்ணுறீங்க. சார், பெரிய பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே இப்படி வேலை செஞ்சவங்க தான்.
ரெண்டு குதிரை சேர்ந்து ஓடும்போது வேகமாக ஓடும் வண்டி. சார், நீங்கள் உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய கையில் கிடையாது சார். நிறைய பேர் சொல்லுவா, நான் ஜெயிச்சிட்டேன், நான் வாழ்க்கையில் நான் ஜெயிக்காததே கிடையாது. சார், நீங்கள் ஜெயிக்கல, உங்களுடைய உடம்பு நல்லா இருந்திருக்கு, அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. பாயிண்ட் நம்பர் 1. உங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரும் கைதட்டி பாராட்டியிருக்காங்க, very good very good very good சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. ரெண்டாவது. மூணாவது, உங்கள் பொருளாதார ஸ்டேட்டஸ் நல்லா இருந்திருக்கு, உங்களால் இதெல்லாம் இன்வால்வ் ஆகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்திருக்கு. இல்லைன்னா கடங்காரன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. கடனையே உங்கள் கண்ணுக்கு கடன் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கான ஆக்கப்பூர்வமான முன்னேற்றம்ங்கிறது சார், யாருக்கு சார் முன்னுக்கு வர தெரியாது? எல்லாருக்கும் முன்னுக்கு வர தெரியும். முன்னுக்கு வரதுக்கு பணம் இல்லையே. ஸோ அதுதானே முக்கியம். அப்போ இந்த தொழில் மூலம் பணம் கிடைக்குமா? நம்ம ஒரு பொருள் 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம், இன்னும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கடை வச்சுருக்கோம், அந்த 10 ரூபா பொருள் 12 ரூபாய்க்கு விற்றாதான் நமக்கு லாபங்கள் என்பது கிடைக்கும். அப்போ 10 ஆர்டர் கிடைக்கிற இடத்துல 100 ஆர்டர் எப்போ கிடைக்கும்? 100 ஆர்டர் கிடைக்கிறப்ப 1000 ஆர்டர் எப்போ கிடைக்கும்? அப்போ மற்ற ராசிக்காரங்கள்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களை இந்த 1 2 விட்டு போச்சு சார், நீங்கள் எங்களை விட்டுட்டீங்க சார் அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, எல்லாரும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்ய முடியாது. இந்த வருடம் தொழில் பண்ணுறதுக்கு, தொழில் வேறு ஜாப் வேறு, நல்லா புரிஞ்சு வித்தியாசம் புரிஞ்சுங்க. சில பேர் குழப்பிக்கிறீங்க இந்த வார்த்தையில். என்ன தொழில் பண்ணுறீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், நாங்கள் தொழில் பண்ணலை வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்னீங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்கன்னு அர்த்தம். என்ன வேலை பார்க்குறீங்கன்னு பிஸ்னஸ் மேனை பார்த்து கேட்குறோம், என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு வேலைக்கு போகிறவனை பார்த்து கேட்குறோம், குழப்பிக்கிறோம். சேலரிடு வேறு, பிஸ்னஸ் மேன் வேறு, புரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் தொழில், இதுக்கு பேர் வேலைக்கு போகிறது, வித்தியாசம் இருக்குது. இங்கே மாதாந்திர சம்பளம், இங்கே நீங்கள் உருவாக்குறது தான் சம்பளம், வித்தியாசம் இருக்குது. இங்கே மேனேஜர் லீவ் போட்டால் ரொம்ப ஜாலியாக இருக்கும், அப்பாடா இன்னைக்கு ஒரு நாள் டென்ஷன் ஃப்ரீ. இங்கே கடையில் கிளைண்ட்டே வரலன்னா டென்ஷன் ஆகிடுவீங்க, ஏன்னா இது உங்கள் கடை, புரியுதா? வித்தியாசம். அப்போது உங்கள் கடைக்கு கிளைண்ட்ஸ் வரணும், கிளைண்ட்ஸ் வந்தால் தான் உங்களுக்கு வியாபாரம் ஆகும். யாரெல்லாம் இப்போ கடை திறக்கலாம், யாரெல்லாம் இப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், யாரெல்லாம் என்ன தொழில் பண்ணலாம் பார்த்துடலாமா? அப்போ பார்க்கும்போது நீங்கள்லாம் பிஸ்னஸ் மேன், வருங்கால தொழிலதிபர்கள் கிடையாது, இன்றைய வருட தொழிலதிபர்கள், 2025 தொழிலதிபர்கள். சார், நம்ம ஒன்று பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் பண்ணுறோம், நம்மகிட்ட காசும் கிடையாது, நம்ம ஏதோ பர்சனல் லோனை போட்டு அந்த லோனை வச்சு ஏதோ ஒன்று ஓட்டி அதில் ஏதாவது வருமானம் வருதா, ஒரு வாடகை கொடுக்கறதுக்கு இந்த காசு வருமேன்னு நினச்சி தான் இந்த தொழில் பண்ணுறோம். அது அப்படியே டெவலப் ஆகி மாதாந்திர எல்லா எக்ஸ்பென்ஸும் அதே பார்த்துக்குது. கொஞ்ச நாளில் இருக்கிற வேலையை விட்டுட்டு முழு நேர பிஸ்னஸ் மேனாக மாறிடுறீங்க. இப்படி தான் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனோட ஸ்டோரிஸ் எல்லாமே இதுதான். ஸோ அவ்வகையில் தொழிலுக்கான அனுகிரகம் யாருக்கு உண்டு? முதல் ராசி மேஷராசிக்காரர்களுக்கு தொழிலுக்கான அனுகிரகம் உண்டு. ஏன்? ரெண்டில் உங்களுக்கு வந்து குரு பகவான் மூன்றில் மறைந்திருக்கிறார். 9ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ங்கிறது லாபம். லாபம் நிறையா வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் வந்து தானே ஆகணும். அப்போ லாபம் வரக்கூடிய பீரியடுனா நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான பீரியட் தானே இது. ஸோ அப்போது நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும் அதையும் சொல்லிடுறேன். அப்போது குரு பகவான் உங்களை 11ஆம் வீடாகப்பட்ட சனியினுடைய வீட்டை இன்னும் பார்க்கும் பொழுது மண் சம்பந்தப்பட்ட, புதைப்பொருள் சம்பந்தப்பட்ட லேண்ட்ஸ்கேப் பண்ணுறது, ஃபார் எக்ஸாம்பிள் கூகுளில் மேப்பிங் பண்ணுறது, லேண்ட்ஸ்கேப் பண்ணுறது, அந்த விஷயங்கள் எல்லாம். அல்லது ஐடி சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொல்கிறேன். அல்லது பூமிக்கு அடியில் இருக்க கனிம வளங்களை ஆராய்ச்சி பண்ணுறது, பெட்ரோலியம் ஆராய்ச்சி பண்ணுறது, ரிசர்ச்சர்ஸ்க்கு சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு. அல்லது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு லேத்து மிஷின் போடுறேன், பட்டறை போடுறேன், நான் சார் ஒன்றும் இல்லை ஒரு இரும்பு கடை வைக்கிறேன், அல்லது ஒன்றும் இல்லை ஒரு ஸ்கிராப் கடை வைக்கிறேன், ஏதோ ஒன்று பழைய பேப்பர் கடைன்னு சொல்லுவாங்க லோக்கலாக சொன்னால், உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் இந்த வருஷம். காரணம் என்னென்னா, உங்களுக்கு சனி பகவானை யார் பார்க்குறாரு? குரு பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய அத்தனை பொருட்களும் உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவானுடைய அருளால். சிறுதானியங்கள், கம்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்கள், அதனுடைய விளைச்சல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் அதிகமாக இருக்கும். ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கான அற்புதமான வருடம். அடுத்ததாக உங்களுக்கெல்லாம் யார் சூப்பர்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி 11 பார்க்கிறார். சனி 11ஆம் வீட்டை பார்த்து விடுகிறார். சனி 11 பார்க்கும்போது என்ன ஆகுது? 11ங்கிறது மேஷம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது லேண்ட் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் செய்யலாம். அதாவது பிளாட் போடுறது, அது லே அவுட்டாக போட்டு விற்கிறது, இந்த தொழில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆயுதங்கள்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்ரேஷனல் சர்ஜரி எக்யூப்மெண்ட் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து வேறு வேறு என்னெல்லாம் வந்து உங்களுக்கான ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட, செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்னா வந்து மண் சம்பந்தப்பட்ட செங்கல், கல், நான் என்னோட பாஷையில் சொல்கிறேன், கல் மண் ஜல்லி, இதெல்லாம் தான் செவ்வாய். நீங்கள் ஒரு கல் வாங்கி அரைக்கிற மிஷின் பண்ண போகிறேன், அல்லது வந்து அந்த செங்கச்சூளை பண்ண போகிறேன், அல்லது வந்து மண் எம் சாண்ட் மாதிரி மண்ணை சலிச்சு கொடுக்கறது பண்ண போகிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதில் ஒன்றும் முடியலன்னா பில்டிங் கட்டி ஃப்ளாட்டாக விற்க போகிறேன், ஒர்க் அவுட் ஆகும் சார், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிற ஒரு ஆள் இருக்காங்க இந்த ஃபீல்டுலேயே டான் நீங்கள் தான். யார் தெரியுமா? மிதுன ராசிக்காரங்க. 10ஆம் வீட்டிலே சனி வருகிறார். 10இலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே சனி பகவான் வந்து விட்டார். மிதுன ராசிக்காரங்க இந்த வருஷம் தொழிலதிபர் சொல்லுவாங்களே, இந்த ஆர்த்தப்பிரனர்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. சும்மா கிடையாது, நீங்கள் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கான அற்புதமான நேரம் என்பது இந்த நேரம் தான். காரணம் சனி 10 பார்த்துட்டார், சனி 10ல் இருக்கார். கடகம் சொல்லலாம், விருச்சிகம் சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு வந்து 11ஆம் இடம், 9ஆம் வீட்டில் இருப்பவர் 9, 10, 11 பார்க்கிறார். 9, 10, 11 சனி பகவான் பார்க்கிறார் கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ஏக்கங்கள், இந்த ஏழரை சனியா இந்த அஷ்டம சனியா இருந்தபோது நான் ஒரு பணம் எடுக்கலாம் நினச்சிருந்தேன், அப்போ இருந்து சொன்ன ஸ்கிரிப்ட் எனக்கு இன்னும் ஒர்க் அவுட் ஆகலை, அப்போ சொன்ன விஷயம் இன்னைக்கு வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மனசளவில் நிறைய சார் நான் சொன்னேன் சார், அந்த ப்ரொடியூசர் மட்டும் ஓகே சொன்னார்னா இந்த படம் ஓகே ஆகிடும் சார், என் கதை சார் அது, நான் இந்த வருஷமே டைரக்டர் ஆகிடுவேன் சார். இந்த வருஷம் உங்களுக்கான வருஷம்.
அல்லது ஒரு சின்ன படம் சார் என்கிட்ட வந்து சார் படம் கமர்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அருமையான நேரம். ஏன்னா உங்களுக்கு 11 கூடியவன் சுக்கிரன், சுக்கிரனாலே படம். அல்லது பொட்டிக் சம்பந்தப்பட்ட, ஃபேஷன் ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், அல்லது காஸ்ட்லி கார்கள். பார்த்தீங்கன்னா சில பேர் பெரிய விஐபிஸ் இருப்பாங்க, அவங்க மட்டும் போகிறதுக்கான காரை சப்ளை பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் கார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாசனை திரவியங்கள் சப்ளை, சென்ட்டு மாதிரியான, ஐஃபோன் மாதிரியான பெரிய பெரிய காஸ்ட்லி ஃபோனு, லேப்டாப்பு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் பண்ணுறவங்க. நான் மொபைல் கடை வச்சுருக்கேன் சார், நான் கம்ப்யூட்டர் வந்து இது பண்ணுறேன், சேல் பண்ணுறேன், நான் வந்து இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி உள்நாட்டில் வந்து விற்கிறேன். உங்களுக்கெல்லாம் அற்புதம். கேமரா, முக்கியமாக கேமரா சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு இந்த லைட்டிங், என் முன்னாடி இருக்கே இந்த லைட்டிங், இந்த லைட்டிங் வந்து சாட்சாத் சுக்கிரன் லக்ஷ்மி. இந்த லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஸோ லைட்டு சம்மந்தப்பட்ட தொழில்கள், வீடு ஃபுல்லாக லைட்டு பார்த்தீங்கன்னா அழகழகாக சுருள் சுருளான லைட்டு. இப்போல்லாம் லைட்டிங்க்குன்னே ஒரு கடைகள்லாம் இப்போ இருக்கே, வண்ண வண்ண விளக்குகள், அலங்கார விளக்குகள் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான ஒரு பீரியட் சார். ரொம்ப கஷ்டப்பட்டு பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன், இந்த தொழில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இதை தான் நீங்கள் பண்ணுங்கள். இதை தாண்டி ஒரு தொழில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட எது வேணால் நீங்கள் பண்ணலாம். அது எந்த விஷயங்களா, ஒரு நைட்டி பண்ணுறேன் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட உடைகள், பட்டு புடவை, இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியான ஆட்கள் நீங்கள் காஸ்ட்லியான பிஸ்னஸ், அல்லது சாதாரண ஆட்கள் ஒரு புடவை கடை அப்படி கூட தான் நீங்கள் பண்ணலாம். அல்லது மஞ்சள், குங்குமம், பெண்களை தொட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட கொலுசு, வளையல் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி 11ஆம் இடமாகப்பட்ட புதனை பார்ப்பதால் உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு, ஏன்னா புதன்னா யாரு? ஆரோக்கியத்திற்கு அதிபதி. உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு, டீச்சிங் தொழில் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு அற்புதமான பொன்னான காலம். ஏன்னா புதன் அப்படிங்கிறதுனால மருத்துவம், கிளினிக் வைக்கிறீங்க, மெடிக்கல் ஸ்டோர் வைக்கிறீங்க போன்றவர்களுக்கெல்லாம், வாத்தியாராக இருக்கீங்க, அல்லது இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஒரு மர்ம நாவல் மாதிரிலாம், அமானுஷ நாவல் மாதிரிலாம் எழுதுகிற ரைட்டர்ஸ், முக்கியமாக ரைட்டர்ஸ், எழுத்தாளர்களுக்கு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கு. ரொம்ப எல்லாத்தையும் சொல்கிறீங்க, எங்களை விட்டுட்டீங்களே. எழுத கண்டென்ட் ரைட்டர்ஸ், ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்னு சொல்லுவாங்க, டயலாக் ரைட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம் இந்த காலம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு. இந்த தொழிலாக நீங்கள் பண்ணலாம். உணவை தொட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. உணவை தொட்டா இந்த வருடம் வெற்றி உமதே. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எதை பார்க்கிறார்? குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய உடலை பார்க்கிறார். அதே மாதிரி 5ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் துலாத்தை பார்க்கிறார். அந்த 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை பெறுவதால் உங்களுக்கு அதே மாதிரி தான் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், இதெல்லாம் வந்து சினிமா, படச்சுருள், அதே மாதிரி வந்து கேமரா போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்குரிய அற்புதமான ஒரு அமைப்பாக இந்த வருடம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்த்து விட்டார். உங்களுக்கு இந்த வருடம் வெற்றி மேல் வெற்றி. காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே 5ல குரு வேற யோகஸ்தானத்தை கொடுக்கிறார். அப்போ 11ஆம் வீட்டை சனி வேற பார்க்கிறார். உங்களுக்கு 2 கடை 4 கடையாகும், 4 கடை 8 கடையாகும். அப்பதான் நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் கும்பராசி ரொம்ப கஷ்டம். கஷ்டமே கிடையாது. இந்த வருடம் நீங்க பிஸ்னஸ் மேன், ஆர்த்தர்பிரனர். நீங்க அந்த வார்த்தை எனக்கு சொல்ல தெரியலைங்க. தொழில் முனைவர், நீங்கள் தான் தொழில் அதிபர், தொழில் அதிபர், அவ்வளோதான். மல்டி மில்லியனர், சாதாரண மில்லியனர்லாம் இல்லை, மல்டி மில்லியனர். ஏன்னா 2ல் சனி இருக்கார், 5ல் குரு இருக்கார். அந்த சனி 11 வேற பார்த்துடுறார். ஏற்கனவே அப்பா வந்தது ஒரு சந்தோஷம், வந்த அப்பா பெட்டி நிறைய பணம் கொண்டு வந்திருக்கார், அது அடுத்த சந்தோஷம். மாமனார் வேற ஃபோன் பண்ணி அவர் வேற சீர்வரிசையோடு வந்துட்டு இருக்காரு, அது மூணாவது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சார் இதெல்லாம் சத்தியமாக நடக்காது, ஆனால் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கு சார். உங்களுக்கு இந்த வருடம் நடக்கும் சார். மாமனார் சீர் கொண்டு வந்து வர போகிறாரு, என் கல்யாணத்துக்கே ஒன்றும் நிறைய மாமனார் கல்யாணத்துக்கே ஒன்றும் பண்ணுறதில்ல. சரி அதை விடுங்க, அதெல்லாம் ஒரு காலம். உங்களுக்கு அந்த வசந்த காலம் திரும்ப வரும். திரும்ப அவங்க வீட்டிலேருந்து உங்களுக்கான தங்கமும் வைரமும் சார் பொண்ணை கொடுத்துருக்காங்க சார், கண்டிப்பாக பண்ணுவாங்க சார், you don't worry. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு. அடுத்து மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு தொழில் செய்வதற்கான பிரமாதமான நேரம். காரணம் என்னன்னா சனி உடம்புல உட்காந்து 3 7 10 பார்த்துறாரு, ஒரு நல்ல விஷயம். அதே 10 குருவும் பார்க்கிறார். யார் அவரு? 10 குடையவர் 4ஆம் வீட்டிலே கேந்திர பலம் பெறுகிறார். அப்போ 10 குடையவனை 10 பார்க்கிறார். அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே அப்பா வந்தது ஒரு சந்தோஷம்னா அவர் பணம் கொண்டு வந்தது அடுத்த சந்தோஷம். வெறும் அப்பா சும்மா வருவார்னு நினைச்சான், அவர் வர்றதே ஒரு சந்தோஷம், இருந்தாலும் அவர் பணம் கொண்டு வந்து இன்னும் சந்தோஷம். அந்த மாதிரி குரு வர்றதே ஒரு சந்தோஷம். அவர் தொழிலை அவர் வீட்டை அவரே பார்த்து டெவலப் பண்ணி விடுறார். அப்போ என்ன ஆகும்னா, நான் சொன்ன இந்த ராசிக்காரர்களாக மிகச்சிறப்பாக தொழிலதிபர்களாக ஆக போகிறீங்க. சார் நாங்களும் தொழிலதிபர் ஆகணும், நாளை காலை வரைக்கும் காத்துருங்க, உங்களுக்கான நல்ல அடுத்த பிளெஸிங் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் உங்களுக்காக என்னுடன் பேசுவதற்கு, புக்கிங் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்திற்குள் வீடியோ காலில் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. அல்லது ibcbakthi.com போனீங்கன்னா அங்கே என்னுடைய பதிவுகள் இருக்கும், என்னுடைய பேர் இதெல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் புக் பண்ணி நீங்கள் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் Hotstar.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.